இயக்குனர் மிஸ்டர் கோகுல் இயக்கத்தில் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் சிங்கப்பூர் சலூன். இப்படத்தில் ஆர்ஜே பாலாஜி கதாநாயகனாக நடித்துள்ளார். சிங்கப்பூர் சலூன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் மற்றும் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆர்ஜே பாலாஜியை பற்றி சொல்லணும்னா, I was in radio and very trendy R J I've ever seen till today is அவர் சொல்கிற அந்த டன். எனக்கு வரவே வராது, but I regularly listen to his show. And அது மட்டும் இல்லாமல் சினிமாவுலேயும் he has found a new space for himself. இப்போ ஆர்ஜே பாலாஜியோடைய படம் அப்படின்னா எங்கள் அம்மாவும் சரி, ஆஹ் என்னுடைய ஒய்ஃபும் சரி, or people whoever I know, entertain entertainment அப்படின்னா ஆர்ஜே பாலாஜியோட படம் போய் உட்காந்து பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும், it's fun and it's got a message also அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக is presenting himself on screen. And thank you very much for giving me this opportunity. அது மட்டும் இல்லாமல் நம்ம டைரக்டர் சார், அவர் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் கூட சிங்கப்பூர் சலூனில் தான் ஹேர் கட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் I think after வாட்சிங் சிங்கப்பூர் சலூன் படம் பார்த்ததுக்கப்புறம் இந்த பார்பர் அப்படின்ற ஒரு இது மாறி ஹேர் ஸ்டைலிஸ்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த ஸ்டைலிஸ்ட்டை கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஸ்டைலாக இந்த படம் இருக்குது. அண்ட் அவங்களுக்கு ஒரு நியூ இமேஜ் கொடுத்த எங்கள் டைரக்டருக்கு thanks and thank you very much for this opportunity. Thanks lot.